வணக்கம், வாழ்க வளமுடன். உங்கள் குழந்தைகளுக்கு, வருங்கால சந்ததிகளுக்கு, ஏன் நம்ம சக மனிதர்களுக்கு சில நல்ல பழக்கங்களை சொல்லிக் கொடுப்பதற்கு நாம் தயங்கவே கூடாது. அப்படி நம்ம சொல்லிக் கொடுக்கணும் நினைக்கிற நல்ல பழக்கங்களில் ஒன்றை பற்றி தான் இப்போ சொல்ல போகிறேன், ஒரு சிறு கதை மூலமாக. ஒரு நர்சிங் கல்லூரி, அந்த கல்லூரியில் மாணவிகளுக்கு, பெண் பிள்ளைகளுக்கு வினா விடை போட்டி, அதாவது குயிஸ் ப்ரோக்ராம் நடக்குது. அதில் கேட்குறாங்க, இந்தியாவின் பிரசிடெண்ட் யார்? உடனே சொல்கிறாங்க முர்மு மேடம். பதில் வருது. சரி, சிஎஸ்கே அணி இப்போ கிரிக்கெட்டில் ஐபிஎல்ல எத்தனையாவது இடத்தை பிடித்தது? உடனே பதில் வருகிறது. சரி, பஞ்சாப் கிங்ஸ் அணி இப்போ பாயிண்ட் டேபிளில் டாப்பில் இருக்கிறாங்க, அதோட கேப்டன் யார்? ஸ்ரேயஸ் ஐயர்னு சொல்கிறாங்க. இப்படி எல்லா கேள்விகளுக்கும் மாணவிகள் டக்கு டக்கு டக்குன்னு பதிலை சொல்லிட்டு வராங்க. இறுதியாக அந்த குயிஸ் ப்ரோக்ராம் நடத்துகிற குயிஸ் மாஸ்டர் ஒரு கேள்வி கேட்குறார். நம்ம உட்காந்து இப்போ இந்த குயிஸ் ப்ரோக்ராம் நடக்குதே, இந்த அறை, இந்த ஹால், இதை டெய்லி க்ளீன் பண்ணுற அந்த ஹவுஸ் கீப்பிங் பெண்ணோட பெயர் என்ன ஒரு கேள்வி கேட்குறார். யாருக்கும் விடை தெரியவில்லை. அந்த குயிஸ் மாஸ்டர் உடனே சொல்கிறார், நீங்கள் எல்லாருமே ஃபெயில் நான் நடத்தின குயிஸில் சொல்லி முடிக்கிறார். யாருமே பாஸ் பண்ணலன்ட்டு. இந்த என்னடா அது குயிஸில் எல்லாம் ஆன்சர் பண்ணவங்களுக்கெல்லாம் மார்க் கொடுக்காம மொத்தமாக எல்லோரும் ஃபெயிலுன்ட்டு போயிட்டாரே என்ன கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா, பிரபலமானவர்களையும் பெரியவர்களையும் மட்டும் தெரிந்து வைத்திருந்தால் போதாது, சாதாரணமானவர்களையும் நமது கரிசனத்துக்குரியவர்களையும் அவங்களும் நமக்கு அவங்க மேலேயும் நம்ம ஒரு சின்ன கரிசனம் காட்ட வேண்டும், அன்பு காட்ட வேண்டும், கன்சர்னாக இருக்கணுங்கிறது முக்கியங்கிறத ஏன் இந்த நர்சிங் காலேஜ் என்ன எடுத்துக்கிட்டேன்னா, சேவை எண்ணம் மிக்க நர்சிங் தொழிலுக்கு இது ரொம்ப முக்கியம்.
அங்கே நோயாளின்னு வர்றவங்க எல்லாரும் நோயாளி தான். அது பெரிய மனிதர்களாக இருந்தாலும் சிறு மனிதர்களாக இருந்தாலும் நம்மளோட கரிசனத்துக்கு உரியவர்கள்ங்கிறது இந்த மாணவிகளுக்கு புரியணுங்கிறதுனால தான் இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டு எல்லாரும் ஃபெயிலுன்ட்டு போனார். ஸோ இந்த மாதிரி நம்ம சக மனிதர்களோட வாழ்க்கையிலே நினச்சி பாருங்கள். பல பேருக்கு நம்ம ஆஃபீஸை க்ளீன் பண்ணுறவங்க யாருங்கிற பேர் தெரியாது. வாசலில் செக்யூரிட்டி கார்டாக நிற்கிறாங்களே அவங்க பேர் என்னன்னு தெரியாது. இதே கொஞ்சம் ஜஸ்ட்டு ரிவைண்டிங் பண்ணி நினச்சி பாருங்கள். பல பிரசிடெண்ட், பல நாட்டோட பெரிய பெரிய தலைவர்கள் அவங்க ஃப்ளைட்லேருந்து இறங்கி வெளியில் வரும்போது அந்த கார்டுக்கு எப்படி மரியாதை பண்ணுறாங்க. ஈவன் சில கண்ட்ரியோட பிரசிடெண்ட் அவங்க ஆஃபீஸ் உள்ளே போகும்போது வாசலில் நிற்கிற செக்யூரிட்டிகிட்ட எப்படி பழகுறாங்கங்கிறதெல்லாம் பார்த்தோம்னா நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய வாழ்வியல் பாடம், நாம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய வாழ்வியல் பாடம், குறிப்பாக மரியாதை கொடுக்க சொல்லிக் கொடுங்க. நமக்கு உதவும் அனைவருக்கும் நாம் மரியாதை கொடுக்கணும். நமக்கு உதவாதவர்களுக்கு கூட நம்ம மரியாதை கொடுக்கணும். ஸோ இந்த ஒரு கன்சர்ன் ஜஸ்ட் எப்படிங்கிறது சின்ன சின்ன எண்ணங்கள் நமக்குள்ளே முதல்ல உருவாகணும். நேற்று மதியம் ராஜீவ்காந்தி சிக்னலில் லஞ்ச் முடிச்சுட்டு ஆஃபீஸ் போகும்போது நிற்கும் போது சரியான வெயில். எனக்கு கொஞ்சோண்டு நிழல் கிடச்சிது. அந்த நிழலுக்குள்ளே நிற்கிறேன். அப்போ அந்த இடத்துல நிற்கும் போது எதுக்கு அந்த டிராஃபிக் போலீஸ் அங்கே கிராஸ் பண்ணி நடக்கிறார், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறார். அப்போ அவரை பார்த்தோன்னே என் மைண்டில் ஸ்பார்க் வருது. ஐயோ எப்படி இருக்கும் இவங்க ஒரு 8 hours 9 hours 10 hours, சில நேரத்தில் 2 ஷிஃப்ட்டு இந்த ரோட்டில் இந்த வெயிலில் நின்று இந்த யூனிஃபார்மை போட்டுக்கிட்டு தலையில் கேப் வச்சுக்கிட்டு ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்கள் அவங்களோட கஷ்டத்தை. அந்த மாதிரி சக மனிதனுக்கு வருத்தப்பட வேண்டும், சக மனிதனை பற்றி நினைக்க வேண்டும். இதை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. அதுக்கு இந்த கதை உதவும். அது நர்சிங் கல்லூரிங்கும் போது கண்டிப்பாக இது சேவை மனப்பான்மை உள்ள அனைவருக்கும் இது தேவைங்கிறத உணர்வுபூர்வமாக சொல்லிக் கொடுங்க. வாழ்க வளமுடன்.